வணக்கம் மக்களே, நான் தான் Ashwin. Welcome back to the my channel. நம்ம சேனல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நிறைய நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்டா கம்பெனியில் ஃபெர்ரஸ், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்ரஸ் எதுக்கு யூஸ் ஆகுது, என்னென்ன கிராப்ஸுக்கு அடிக்கலாம், எவ்வளோ அடிக்கலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முக்கியமாக வந்து இந்த ஃபெர்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா மல்லி செடியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் தான், ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாட்டர் சாலிபிள் சாயில் அப்ளிகேஷனில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இது நம்ம எல்லா காய்கறி பயிருக்குமே வந்து கொடுக்கலாம். இது முக்கியமாக இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மண்ணுக்குள்ளே இருக்க நியூட்ரியன்ட் வந்து நம்ம செடி வளர வளர என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட்லாம் மண்ணில் வந்து கம்மியாகும். அந்த கம்மியாகிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி ஃபெர்ரஸ் அந்த மாதிரி கீழே கொடுக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து செடி எடுக்கும் போது செடி வந்து எல்லா நியூட்ரியன்ட்டையும் உட்கொண்டு வந்து நல்லா செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். இப்போ ஒரு சில அதிகமாக இந்த ஃபெர்ரஸ் டெஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா மல்லி செடியில் அதிகமாக வரும். மல்லி செடியில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பெண்ணால செடி வந்து மஞ்சளாக மாறத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பேன் தோட்டத்தில் செம்பேன் இருக்காது, பட் இருந்தாலும் செடி வந்து மஞ்சளாகவே இருக்கும். அதுக்கு வந்து அவங்க நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ட், அதாவது மைக்ரோ ஃபுட்டு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் யூஸ் பண்ணாலும் ரிசல்ட் அந்த அளவு ஒன்றும் பெருசாக இருக்காது. செடி வந்து எல்லோ ஷேட்லேருந்து க்ரீன் ஷேடுக்கு மாற மாட்டேங்குதுன்ற பட்சத்தில் அவங்க மைக்ரோ ஃபுட்டை போட்டாலுமே மாறலைன்ற பட்சத்தில் நம்ம ஃபெர்ரஸ் வந்து மைக்ரோ ஃபுட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம பியூரான ஃபெர்ரஸை மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து தாராளமாக செடி வந்து மஞ்சள் தன்மையிலிருந்து க்ரீன்னஸ் நல்லா மாறி வர்றது நமக்கு தெரியும். ஆனால் மேக்சிமம் ஃபஸ்ட்டு செடி மஞ்சளாக இருக்கும்போது நம்ம அதிகமாக மைக்ரோ ஃபுட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைய வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து இருக்கும். ஃபெர்ரஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் மைக்ரோ ஃபுட்டு போட்டும் ரிசல்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த வெஸ்டா ஃபெர்ரஸை வந்து தாராளமாக மேலே மல்லிக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இது எல்லா காய்கறி பயிருக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். மல்லியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து செடியோட மஞ்சளை மாற்றுது. அது மட்டும் இல்லாமல் பூவில் வரக்கூடிய ஒரு சில கரைகளை வந்து நல்லா ஒயிட்னஸ் படுத்தி பூவோட அளவையும் கொஞ்சம் பெருசாக கொடுக்குது இந்த ஃபெர்ரஸ். இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் காய்கறி காய் ஷைனிங்களுக்கு அடிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கொடி மஞ்சள் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் குறைபாடு உள்ள பூச்செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம தாராளமாக இந்த ஃபெர்ரஸை வந்து யூஸ் பண்ணலாம். இதை நம்ம சாயல் அப்ளிகேஷன்லையும் யூஸ் பண்ணலாம், மேலேயும் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதிகமாக மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு உடனே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். See you, bye.